Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த வீக்கெண்டுன்னு இல்லை, மண்டே வரைக்குமே லீவா, அதனால் ஏகப்பட்ட படங்கள் வந்துருக்குது. ஸோ அதனால் அடுத்தடுத்த வீடியோஸும் ஆன் the வேல இருக்குது. இதில் ரெண்டு படங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஒன்று கோர்ட் ரூம் ட்ராமா, இன்னொன்று வந்து கிரைம் த்ரில்லர் ஏரியா. ஸோ ரெண்டு ஏரியாலையுமே படங்கள் தமிழ் டப்பிங்லேயே வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் தெலுங்கு படமான கோர்ட் ஸ்டேட் விசஸ் நோபடி அப்படிங்கிற படம். இது வந்து இந்த போக்சோ கேஸை வச்சு டீல் பண்ண ஒரு படம். அச்சோ போக்சோவா, அது பயங்கரமான விஷயமாச்சே, அதில் மாட்டினா அவ்வளோதானாச்சேன்னு வக்கீலுங்களே அலற ஒரு விஷயம். அண்ட் அந்த விஷயத்தை ரொம்பவே நல்லா பேசியிருப்பாங்க. லாஸ்ட்டாக வக்கீலான நம்ம ஹீரோ கேட்குற விஷயங்கள், இந்த சட்டத்தை யாருக்காக போட்டாங்களோ அவங்களுக்கே சரியா புரியாதே, எதுக்காக தண்டனை அனுபவிக்கிறோம், ஏன் தண்டனை அனுபவிக்கிறோம்னு எதுவுமே தெரியாது. இந்த போக்சோ போக்சோன்னு பயங்காட்டுறதை விட்டு விட்டு அதை பற்றி எல்லாருக்கும் கொஞ்சம் புரிய வச்சா என்னங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்கிற விஷயம்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த போக்சோ சட்டத்தில் கடுமையான தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. முதல்ல போக்சோவை பற்றி கொஞ்சமாச்சும் அவங்க தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் படிப்பு வரல நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், படிப்பு வரல நான் வேலை செய்ய போகிறேன் இப்படிங்கிறதெல்லாம் கூட ஓகே. ஆனால் சட்டத்தை பற்றி பேசிக்கான நாலேஜ் அவனுக்கு தெரியணுங்கிற மாதிரி ஹீரோ பேசுகிற விஷயங்கள்லாம் கரெக்டுப்பா. இதில் கதை என்னன்னா, வக்கீலா இருக்க நம்ம ஹீரோ புத்திசாலி தான்ப்பா. அவர் இப்போ ஒருத்தருக்கு ஜூனியராக இருக்கிறார். இப்போ சீனியர் வந்து அவர் கோர்ட்டில் வாதாடுற விதம் இவருக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த பாரு, இந்த கேஸை இப்படி தான் டீல் பண்ணுவார், இந்த கேஸில் இந்த பாயிண்ட்டை வச்சு தான் அட்டாக் பண்ணுவாருன்ற மாதிரி எல்லா விஷயமும் ஜூனியராக இருக்க நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே தெரியும். சரி, நாமளே சீனியர் அளவுக்கு டெவலப் ஆயிட்டோமே, நாம ஒரு கேஸ் நடத்தினா என்ன அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சார் எனக்கு ஒரு கேஸ் கொடுங்கன்னு கேட்க, அவர் ஒரு கேள்வியை பதிலுக்கு திருப்பி கேட்க மனுஷன் அவ்வளோதான் அதுலேயே லேக் ஆயிட்டாரு. பார் போ, உனக்கு கேஸ்லாம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரியே வேணும்ட்டே அவாய்ட் பண்ணுறாருன்னு நல்லாவே புரியுது. இப்போ வேற ஒரு முக்கியமான கேஸ், அதான் போக்சோ கேஸ் வந்து இவருக்கு வரவும் அந்த கேஸில் நான் டீல் பண்ணிக்கிறேன், அந்த கேஸில் என்ன நடந்துச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேஸை நான் எப்படி டீல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த படம். ஸோ அந்த கேஸில் என்னெல்லாம் நடந்துச்சு, அதில் மாட்டப்பட்ட பையனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு பேக் ஸ்டோரி, இங்கே கேஸே எனக்கு கொடுக்க மாட்டேன்ல நான் கேஸ் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு இவர் கேஸ் எடுத்துக்கிட்டு அந்த கேஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாருங்கிறது தான் இந்த படம். இதில் நம்ம வக்கீலாக இருக்கிற ஹீரோவோட அந்த மைண்ட் செட்டை ஒரு இடத்துல சொல்லுவாங்க, எப்பா நீ அறிவாளி தான்ப்பா, ஆனால் டக்கு டக்குன்னு அவசர அவசரமாக முடிவெடுக்கிற பற்றியா அது ரொம்ப பெரிய தப்புடா, அது உன் கெரியரே காலி பண்ணுன்ற மாதிரியே அவருடைய மைண்ட் செட் என்னங்கிறத புரிய வைக்கிறனா நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த கதையில் இந்த கேஸுக்கு காரணமான அந்த பையனோட அந்த ஸ்டோரிங்கிறதும் நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த கேஸில் மொத்தமாக அவனை லாக் பண்ண விதம், எப்படா இந்த கேஸுக்குள்ளே மாட்டினா எப்படி இந்த நிலைமைக்கு உள்ளானாங்கிற அந்த விஷயத்தை சொல்றது, அதுக்கப்புறம் டேய் இந்த கேஸ் எப்படா நீ டீல் பண்ண போறாங்கிற மாதிரியே இப்போ மொத்தமாக ஹீரோ கிட்ட ஒரு பெரிய பிரச்சனையை கையில் கொடுத்ததுங்கிற மாதிரி அதுக்கப்புறமும் இன்ட்ரெஸ்டிங்காகவே போச்சு. வழக்கமாக சட்டம்லாம் எனக்கு தேவையில்ல, நான் ஆக்ஷன் அதிரடி ரூட்லேயே பார்த்துக்கிறேன், ஏய் இப்படி ஒரு பிரச்சனையை நான் ஆக்ஷன் ரூட்டில் மிரட்டி தான் டீல் பண்ணுவேங்கிற மாதிரி இந்த ரூட்ல நிறைய படங்கள் பார்த்துட்டோம். இப்போ அதை பாரு, வில்லனா இருக்கிறவன் சட்டத்தின்படி டீல் பண்ணா என்னென்ன பிரச்சனைலாம் வரும், டே அவன் சண்டை போடுற வரைக்கும் அவன் முரடன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பிடிச்சி உள்ள தள்ளி நீ நல்லவனாயிடுவ. ஆனால் அவனே சட்டம் தெரிஞ்சுக்கிட்டு படித்தவனா இப்போ நான் ரூல்ஸ் படி உன்னை தண்டிக்கிறேனான்ற மாதிரி இறங்கினா அவனை எப்படா டீல் பண்ணுவேங்கிறது தான் இந்த படமே. தெலுங்கு படம்லாம் கொஞ்ச நேரம் கோர்ட்டில் பேசிட்டு இருப்பாங்க, இதுக்கு மேலே பேசிட்டு இருந்தால் வேலைக்காவது சண்டை தான் சார்ன்ற மாதிரி காரசாரமாக ஆக்ஷனில் இறங்கிடுவாங்க. ஆனால் இதில் வில்லனும் சட்டத்தின்படி தான் டீல் பண்ணணும்னு நினைக்கிறான், ஹீரோ வந்து சட்டம் தான்டா சரி அப்படிங்கிற மாதிரி அவரும் அந்த ரூட்லேயே போறதுன்னு இந்த ரூட்ல பார்க்கறதுக்கு நல்லா இருக்குப்பா. அடியாள் வச்சு அட்டாக் பண்றேன், உன்னை மிரட்டுறேன் இப்படிங்கிற அந்த ரூட்லேயே போகாம இப்படி பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஏன் தெரியுமா உன்னை நம்பி நான் ஒரு கேஸும் கொடுக்கல, எதுக்கு தெரியுமா நான் உன்கிட்ட கேஸ் கொடுக்காம அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு அந்த பாஸ் சொல்ற அந்த ரீசனுமே நல்லா இருக்கும். நம்ம ஹீரோவான வக்கீல் வந்து கேட்குற விஷயங்கள் இந்த கேஸுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே ஏகப்பட்ட விஷயங்களுக்கு டேய் தயவுசெய்து இந்த பொது புத்தியில் முடிவெடுக்கிறது நிறுத்துங்களான்ற மாதிரி மூஞ்சிக்கு நேராக சொல்லிருப்பார். எல்லாருமே கோர்ட் ரூட்டில் போனது பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஏய் இந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லுங்கப்பா. அண்ட் முக்கியமாக அந்த போக்சோ சட்டத்தை பேய் படம் மாதிரி ஆஹா அந்த பக்கம் போயிடாதீங்க, அந்த சட்டத்தில் ஒருத்தனை உள்ள தள்ளிட்டாங்கன்னா அதுக்கு மேலே வக்கீலே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இப்படி பூச்சாண்டி மாதிரி அதை காட்டுறதை விட்டுவிட்டு போக்சோனா என்ன, அதனால் என்னென்ன பிரச்சனைலாம் வரும், அதில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் என்ன, அதை யூஸ் பண்ணி என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு முதல்ல அதை பற்றி தெரிஞ்சுக்கங்கடாங்கிற மாதிரி தான் இந்த படமே பேசியிருக்கோம். ஓவரால் நல்ல படம் இது, ஃபேமிலியாகவே ட்ரை பண்ணலாம். தமிழ் டப்பிங்லேயே வேறு இருக்குது. ஸோ கன்ஃபார்ம் மிஸ் பண்ணாதீங்க. பேசின விஷயங்களும் அவ்வளோ ஸ்ட்ராங்கான விஷயங்கள், அதை கரெக்டாக தெளிவாக பேசியிருக்கிறாங்க, நல்லா இருந்துச்சு. அப்படியே அடுத்து மலையாளம் சைடில் போவோமா, அங்கே தான் கிரைம் த்ரில்லர் ஒன்று இறக்கிருக்காங்க. நம்ம பேசில் ஜோசஃபோட படம். ஒரு மீம் ஒன்று பார்த்தேன், மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் சேலரி வருதோ இல்லையோ பேசில் ஜோசஃபோட படம் ஒன்று வந்துரும்னான்ற மாதிரியே. ஆமாம் இல்லை தலைவன் மாதம் மாதம் விதவிதமாக ஏதாச்சும் கெட்டப்பில் கொடுத்துக்கிட்டே இருக்காருன்ற மாதிரி இருந்துச்சு. தேட்டரில் மரண மாச படம் ரிலீஸ் ஆயிருக்குது. தேட்டரில் போய் பார்க்கலாமா இல்லை ஓடிடிலே உட்காந்து பார்க்கலாமான்னா சரி இதை பார்த்துருவோம் அப்புறமா அதை பார்த்து போன்ற மாதிரி தமிழ் டப்பிங்கில் இருக்குன்றனால ட்ரை பண்ணேன். இந்த படத்தோட பேர் சரியாக சொல்கிறேன்னு தெரியல, பிரவீன் கோடு ஷாப்பு. எனக்கு வந்து துப்பறியும் சாம்பு அதுதான் மைண்டுக்கு வந்துச்சு. ஏய் துப்பறியும் சாம்பு அந்த கதையா போய் இவரு அப்படிங்கிற மாதிரி தான் பிரவீன் கோடு ஷாப்பு. மனுஷன் ஒரு ஒரு மாசம் விதவிதமாக படத்தை இறக்குறாரு. நம்ம ஊர் விஜய் சேதுபதி மாதிரி அந்த ஊருக்கு அவர் போல. இதுல கதை என்னன்னா, கல்லுக்கடையில ஒருத்தர் தூக்கு மாட்டி காலி ஆகிறார். படம் ஸ்டார்ட் ஆகிற அப்பவே கல்லுக்கடையில ஒருத்தர் காலி ஆகிறதா காட்டுறாங்க. அப்புறம் கல்லுக்கடையில் இருக்கிற ஆட்கள்லாம் யாருனான்றதை நமக்கு தெளிவுபடுத்திட்டாங்க. இப்போ அந்த கல்லுக்கடையில் இருக்கிற மற்ற பேரில் யார் இந்த வேலையை பார்த்தது, இது மர்டர் தான், இது தற்கொலை கிடையாது அப்படிங்கிறத நம்ம துப்பறியும் சாம்பு வந்து முடிவுக்கு வராரு. இப்போ அந்த கொலையை செஞ்சது யாருப்பா, சரி கொலை தான் அப்படிங்கிறத நீ சொல்லிட்ட, அதுக்கு காரணம் வேணும் ஆதாரம் வேணும், எப்படி இந்த கொலை நடந்துச்சுன்னு எல்லா விஷயமும் நீ லாக் பண்ணி கிளியர் பண்ணும்ல. அந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிச்சாரு, அவர் சந்தேகப்பட்ட எல்லார் பின்னாடி இருக்கிற காரணத்தை இவர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன முடிவு கட்டுறாருங்கிறது தான் இந்த படம். அண்ட் ஹீரோவுக்கு ஆறு அறிவு இல்லப்பா ஏழாம் அறிவு மாதிரி அவர் எக்ஸ்ட்ராவா ஏகப்பட்ட விஷயங்களை சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்மால் துருவி துருவி அதில் இருக்கிற விஷயத்தை ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸாக்டாக சொல்லுவார். அதாவது இப்படி தான் நடந்திருக்குங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயமும் ப்ராப்பராக சொல்லுவாரா. அது கிட்டத்தட்ட ninety nine point nine percent அப்படியே தான் பாருக்குது, இவன் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குதுப்பா, அவ்வளோ புத்திசாலியா, இவனுக்கு லக்கா இல்லை உண்மையாகவே அறிவாளியா அப்படின்னு டவுட் வரா மாதிரி தான் இவர் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த கல்லுக்கடை கேஸை எப்படி சால்வ் பண்ணுறாருங்கிறதான் மொத்த கதையே. இது சீரியஸான ரூட்டில் ஆஹா கல்லுக்கடையில் ஒரு கொலை நடந்துருச்சு, அந்த கொலையை கண்டுபிடிக்க அதுக்கு பின்னாடி இருக்க காரணத்தை தெரிஞ்சிக்க சீரிஸ் ரூட்டில் போகிற கதை இது கிடையாது. காமெடி கலந்து அப்படியே காமெடி ரூட்டில் போவாங்க, கடைசியில் தான் கொஞ்சம் சீரியஸாகவே மாறுவாங்க. அதுலேயும் பேசில் ஜோசப் வந்து இந்த கேஸை விசாரிக்கிறாரோ இல்லையோ மனுஷன் அநியாயத்துக்கு சொல்லி விடுவார். டேய் நீ என்ன கேஸை விசாரிக்க சொன்னால் அந்த பிள்ளையை கரெக்ட் பண்ணுற விஷயத்திலேயே சுற்றிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். எந்த அளவுக்கு நம்மால் ஓவராக பொங்குவார்னா, வாவ் நீங்கள் குடிக்க கொடுத்த தண்ணி இருக்குது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, ஆமாம் பச்சை தண்ணியே இவருக்கு பாயசம் மாதிரி ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு கொஞ்சம் ஓவர் ரியாக்ஷன் கொடுத்து கேஸை தாண்டி இவர் கரெக்ட் பண்ண தான் பார்த்துக்கிட்டு இருப்பார். அண்ட் அதோட சேர்ந்து வெறும் அந்த லவ் ஏரியா மட்டும் இவர் கிடையாதுப்பா, அதை விட முக்கியமாக இவர் கிரியேட் பண்ணுற அந்த தியரிஸ் இப்படி தான் நடந்திருக்கும் இப்படி தான் நடந்திருக்குங்கிற மாதிரி அவர் கிரியேட் பண்ண தியரிஸ்லாம் கணக்கச்சிதமாக பொருந்தும். இது வந்து இறுக்கமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் ரூட்லேயே போகிற கதை கிடையாது.
முடிஞ்ச அளவுக்கு காமெடியாக அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணாரா இல்லையா, இந்த கேஸை முடிச்சாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஜாலி ரூட்லேயே கொண்டு போயிட்டு கடைசி ஒரு அரை மணி நேரம் தான் இது நடந்ததுக்கான காரணம் எல்லாத்தையும் சொல்லும்போது அங்கே சீரியஸ் ஆகிடும். அண்ட் பேசில் ஜோசஃபோட இந்த ஒன் சைட் லவ் போர்ஷனில் அப்படியே கொண்டு போனது கொஞ்சம் போர் அடிக்காமல் பார்த்துக்குச்சு. கடைசி ஒரு முப்பது நிமிஷங்கிறது இது எல்லாம் ஏன் நடந்துச்சு தெரியுமா, எப்படி நடந்துச்சு தெரியுமாங்கிற அந்த பிளானிங் ஏரியாலாம் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுப்பா. இதில் இப்படி ஒரு ட்விஸ்டா, இந்த வேலையை பார்த்தது யார் தெரியுமா அப்படின்னு ஷாக் ஆகிற ட்விஸ்டெல்லாம் இல்லை இருக்காது. ஆக்சுவலாக இதில் இந்த ட்விஸ்ட்டுங்கிறத விட அந்த பிளானிங் ஏரியா தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் லைட்டாக கொஞ்சம் சுற்றி வளைச்சி எப்பா கேஸுக்குள்ளே வாங்கலாம்பா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சுற்றி வளைச்சி அதுக்கப்புறம் தான் கேஸுக்குள்ளே வருவாங்க. அது கொஞ்சம் இந்த கேஸை விட்டுட்டு எங்கெங்கேயோ நீங்கள் வேறு ரூட்டுக்கு மாறி போறீங்க, வழி மாறி போறீங்க சார், ஒழுங்காக அந்த ரூட்டுக்கு வாங்கன்ற மாதிரி நடுவில் கொஞ்சம் சுற்றிட்டு தான் வருவாங்க. இது ஜாலி கலந்த ஒரு கிரைம் த்ரில்லர் படம். இது ஒரு டீசென்ட் வாட்ச்ப்பா. ஓடிடியில் தானே பார்க்குறோம், அதனால தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. செகண்ட் படம் ஒரு டீசென்ட் வாட்ச்ப்பா. மற்ற மலையாள கிரைம் த்ரில்லர் படங்கள்லாம் பெரிய பெரிய டிராகன்ஸாக நெருப்பை கக்கிக்கிட்டு இருப்பாங்க. இவர் லைட்டாக குட்டி டிராகன், அதனால கொஞ்சம் மீடியமாக தான் கக்கினாரு. பட் டீசென்ட் வாட்ச் இந்த படம். அண்ட் இந்த படங்களை பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மட்டும் இல்லப்பா, இன்னும் ஆக்ஷனு, ஹாரர், காமெடின்னு எல்லா ஏரியாலையும் படங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் லாரியில் அள்ளி போட்டுக்கிட்டு அடுத்த வீடியோவில் வந்துடுறேன். Tata, bye.